அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இன்றைக்கி நான் கண்ணீரோட ரொம்ப சோகத்தோடு இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். என்ன காரணம்னு சொன்னால், எங்கள் பில்டிங்கில் ரெனோவேஷன் நடக்குதுங்க. நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இருக்கோம். ஆறு வீடு எங்கள் வீ அது ஆறு பேர் ஆறு பேர் இருக்கோம் நாங்கள். ஆறு பேரில் மூணு பேருக்கு பில்டிங் மாடியில் செடி வைக்க, ஒரு ரெண்டு பேருக்கு பில்டிங் இல்லை. சரி, இருந்தாலும் வந்து மூணு பேர் மெஜாரிட்டி இருந்தனால மாடியில் வந்து நான் தோட்டம் போட்டிருந்தேன் நான். இப்போ ரெனோவேஷன் பண்ணுறதுனால மாடியில் இருக்க செடிகளெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மன வேதனையாக ஆயிடுச்சுங்க. என்ன வேதனையாக ஆயிடுச்சுன்னா, ஓவர்லோட் ஆகிடுச்சு. அது என்னுடைய தவறு தான். பேராசை பெரு நஷ்டன்ற மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் போடலைங்க. இதுக்கு முன்னாடியும் இதே வார்த்தையை நான் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன தான் இருந்தாலும் மாடியில் கீழ்தளத்தில் நம்ம வைக்கிறதுக்கும் மாடியில் வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மாடியில் வந்து நம்ம ஓவர்லோட் பண்ணும்போது நம்ம பில்டிங்க்கு தான் கஷ்டம். இதை என் பசங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட் இயர் தீபாவளி அப்போமே சொன்னாங்க, மாடிக்கு பட்டாசு வெடிக்க வந்துட்டு ரொம்ப வச்சுட்டீங்க மம்மி, எதை எதை எடுக்க முடியுமோ எடுங்கன்னு. நானும் எடுக்கலான்னு பார்த்தா நாளுக்கு நாள் நம்ம பூக்கள் வரத்து அதிகமாக இருந்தது, காய்கள் வரத்து அதிகமாக இருந்தது. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியும் ஒரு ஐம்பது தொட்டியை நான் கீழே இறக்கிட்டேங்க. சின்ன சின்ன தொட்டியெல்லாம் நம்ம கீழே வந்து நிறைய இடம் இல்லை, இருந்தாலும் நான் அப்படியே கீழே கொஞ்சம் இறக்கி வச்சுட்டேன். இப்போ மாடியில் ரெனோவேஷனால எல்லாத்தையும் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கீழே இருக்க செடியும் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரி, கீழே இருக்க செடியை டைமிங்க்கு நம்ம வந்து கார் ஷெட்டில் வச்சுட்டு காரை வந்து பக்கத்து பில்டிங்லேயே பார்க்கிங்க்கு கேட்டிருக்கோம். அது ரெண்டில் தான், அது கார் பார்க்கிங் விடுற இடம். சரின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. கீழே பிரச்சனை இல்லை. இப்போ மாடியில் பாதி செடிக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப மனவேதனையோடு இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கே தெரியும், மாடியில் பாருங்கள், நம்ம காடு மாதிரி நம்ம செடிகள் வளர்ந்தாச்சு. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்ற வருத்தத்தோடு இந்த வீடியோவை நான் போடலைங்க. நமக்கே வந்து நம்ம ரொம்ப வச்சுட்டோன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் தான் நான் மாட்டிகிட்டு இருந்தேன் நான். இப்போவும் பாதி செடியை என்ன பண்ணலாம், தம்பி ஒய்ஃப் கொஞ்சம் கொடுக்கலாம், இன்னும் யார் யார் கேட்குறாங்களோ கொஞ்சம் கொடுக்கலான்னு நினச்சிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கேங்க நான். பேலன்ஸ் இருக்க செடிங்களை வந்து நம்ம எல் ஷேப்பில் வந்து கடப்பாக்கல் மாதிரி கட்டிட்டு மேலே வைக்கலாம், ஃப்ளோருக்கு பாதிப்பு இல்லாமன்ற மாதிரி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எந்த அளவுக்கு சாத்தியாகும்னு தெரியலங்க. இந்த வீடியோவை நான் ஏன் கதை மாதிரி போடுறேன்னா, நான் பண்ண தப்பு நீங்களும் பண்ணாதீங்க. நம்ம ஒரு செடிக்கு செலவு பண்ணுறது கூட அது வேறு விஷயங்க. அதை எவ்வளோ நம்ம ஆசை ஆசையாக வளர்க்குறோம். அந்த ஆசையை வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. என்னால் வந்து தாங்க முடியாத வருத்தத்தோடு இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். அவ்வளோ மனவேதனை எனக்கு. ரெண்டு நாளாகவே மன உளைச்சலாக இருந்தது. இன்றைக்கி வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் எடுக்க சொல்லும்பொழுது எனக்கு அவ்வளோ ஒரு வலி, அழுக. என்னையும் மீறி என் கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டு தான் இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு. சரி, அதுவும் நன்மைக்கேங்க. ஆல்ரெடி எனக்கு ஹெல்த் இஷ்யூ தான், ஸ்பைனில் ப்ராப்ளம்.
நான் இருந்தாலும் செடி ஆர்வத்தில் வந்து வந்து பண்ணிவிட்டு டாக்டர் செலவு ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பசங்க. மன நிம்மதிக்கு நம்ம வந்து செடி வச்சாலும் உடல் நலத்துக்கு செடி கேடாக தான் எனக்கு இருக்குது. ஏன்னா என்னுடைய பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது. சரி பரவாயில்லைங்க, எல்லாமே நன்மைக்குன்னு சொல்லி மனசை நான் பக்குவப்படுத்திட்டு இன்றைக்கி எதை எதை என்ன பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளில் எதை எப்படி பண்ணலான்றதை முடிச்சிடுவேன் நான். ஆனால் கண்டிப்பாக செடி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுங்க. எனக்கு என்ன தேவையான செடிகளை வச்சுட்டு மற்ற செடிகளை மேக்ஸிமம் எல்லாேருக்கும் கொடுத்துடலான் இருக்கேங்க நான். ஆனால் உங்கள் எல்லாேருக்கும் கொடுக்கணுன்ற ஆசை இருக்குது. இதெல்லாம் கொரியர் பண்ணுற அளவுக்கு நம்ம செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப பெருசாக இருக்குங்க. பண்ண முடியாத சூழ்நிலை இல்லையா? எல்லாருக்குமே நான் வந்து கொடுத்துருப்பேன். நான் கொடுக்க முடியல, நியர்பை யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ரிலேஷன்ஸ் யார் வேணுமோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு மனசு தெளிவாக்கிட்டாங்க. நான் பக்கத்து வீட்டு சகோதரி சொன்னாங்க, ஆசிரமத்துங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து ஃபைனல் டிசிஷன் இன்னும் எடுக்கலைங்க. எல் ஷேப்பில் எவ்வளோ வைக்க முடியும்னு பார்த்துட்டு பேலன்ஸ் செடியை மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். நீங்களே பாருங்கள், இவ்வளோ செடி வைக்கலாமா? யாருடைய தவறு? என்னுடைய தவறு தானங்க இது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நான் வச்சுட்டேன். அது வளரும்பொழுது தான் அதனுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு இப்போது நான் உணர்றேங்க. தயவு செஞ்சு நீங்கள் யாரும் மாடி தோட்டத்தில் ஓவர் வெயிட் ஆக்கிடாதீங்க. நம்ம வளர்த்துட்டு அந்த செடியை மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, நம்ம செடியை அதனுடைய வலி என்னன்றதை நான் அனுபவிக்கிறேன். கொடுக்குறதுல வலி இருக்கோ இல்லையங்க, என்னை விட்டு போகிறாங்கன்ற வலி எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அவ்வளோ மனசு கஷ்டங்க. காலையிலேருந்து எனக்கு சாப்பிடக்கூட மூடு இல்லாமல் இப்போ தான் நான் சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன் நான். பாருங்கள், ஒவ்வொரு பூக்களும் எவ்வளோ அழகாக, எவ்வளோ பெரிய செடியாக, எவ்வளோ பக்க கிளைகளாக இருக்காங்க நீங்களே பாருங்கள். இந்த மாதிரிலாம் வளர்ந்ததுக்கப்புறம் மாடியை ஆக்குப்பை பண்ணியாச்சு நம்ம செடிகள். எல்லாருக்குமே கஷ்டம்தாங்க. துணி காய போடுறதுக்கு மாடிக்கு வரவங்களுக்கும் கஷ்டம்தான். எல்லோரும் காசு கொடுத்து தானே பில்டிங் வாங்கிறோம். தன்னுடைய பில்டிங் டேமேஜ் ஆகுன்றது எல்லாருக்கும் வந்து நியாயமான கோரிக்கை தாங்க. அதை நான் ஏற்றுக்கிட்டு என்னுடைய தவறை நான் உணர்ந்துட்டேன். தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரி ஓவர்லோடு பண்ணிடாதீங்க. தரைத்தளத்தில் நீங்கள் எவ்வளோ வேணால் வைங்க, தப்பு கிடையாது. மாடியில் உங்களுக்கு தனிப்பட்ட வீடாக இருந்தால் கூட மாடியில் ஓவர்லோட் பண்ணாதீங்க. நான் செஞ்ச ஒரு நல்ல விஷயம், ஃபுல்லாகவே நான் மண் எடுக்காமல் கோகோபீட் நிறையா சேர்த்துருக்கேங்க. அது ஒரு எனக்கு சந்தோஷம். நம்ம ரொம்ப மண்ணை மட்டும் போட்டிருந்தோம்னா இன்னும் ஓவர்லோட் ஆகிருக்கும். அது ஒரு நல்ல விஷயம் நான் பண்ணிட்டேங்க.
இதெல்லாம் கீழே எடுத்துகிட்டு போய் வச்ச செடிகள் தான். ஐம்பது தொட்டி கீழே வச்சுட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஐம்பது தொட்டி இல்லை அறுபது தொட்டியை நான் யாருக்காவது கொடுத்து தான் ஆகணும். தூக்கிட்டு போகிறவங்களுக்கே கஷ்டங்க. ரெண்டு மாடியிலேருந்து இறக்கி அவங்க எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரியல. ஒரு வேளை நம்ம கீழே இறக்கி வச்சா வேணால் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தாங்க நான் கிட்டத்தட்ட நாலாயிரரூபா செலவு பண்ணேங்க கீழே இறக்கி எல்லாம் பண்ணுறதுக்கு. மறுபடியும் மேலே இருக்கிறத கீழே இறக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே ஒன்றும் புரியாத புதிராக நான் அன்றைக்கி உட்காந்துட்ருக்கேன் நான். தேங்க்யூங்க. என் சோகத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி சொல்லலைங்க. இந்த தவறை நீங்களும் செஞ்சிடாதீங்க. தயவு செஞ்சு பார்த்து பண்ணுங்கள். மாடி தோட்டம் வைக்கிற அத்தனை சகோதரி சகோதரருக்கு நான் சொல்கிறேன். நான் நம்மளால் எவ்வளோ மாடியில் வந்து லெஸ் வெயிட்டாக வைக்க முடியுமோ அந்த மாதிரி வைங்க. ஓவர்லோடு மட்டும் பண்ணிடாதீங்க. அது நம்ம செடியினுடைய ஆசையில் நம்ம பில்டிங்க்கு டேமேஜ் ஆகும்பொழுது அதனுடைய பாதிப்பு நமக்கு தாங்க. நீங்களே பாருங்கள், நான் செஞ்சது தவறு தானே. இவ்வளோ செடியை வச்சுருக்கக்கூடாது தானேங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ உடல் உழைப்பு எடுத்திருப்போம், அதனால் எவ்வளோ நமக்கு நஷ்டங்கள் பாருங்கள். நம்ம உடலுக்கு எவ்வளோ நஷ்டங்க பாருங்கள். இவ்வளவும் வச்சுட்டு இன்றைய சூழ்நிலையில் எல்லாத்தையும் எடுத்து நான் வெளியே போடும் பொழுது அதனுடைய பாதிப்பு எவ்வளோன்றதையும் பாருங்கள். அதனால் தயவு செஞ்சுங்க யாரும் இந்த தவறை செஞ்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம எப்படி குழந்தைங்க மேலே அன்பாக இருக்கோமோ அந்த மாதிரி தான் நம்ம செடிகள் மேலேயும் அன்பாகவும் ஆசையாகவும் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்குறோம். அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு ஆகுதுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தாங்க இந்த வீடியோ. என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் போடுறேங்க நான் இந்த video. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே என் தோட்டம் எப்படி இருக்குன்னு ரசிச்சிடுங்க. அடுத்து ஒரு ஒரு சில நாட்களில் நம்முடைய தோட்டத்தில் பாதி போயிடும்.
Rolling down the boulevard, sun hitting my shades.
இருக்கிற பாதியை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதுவும் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கரெக்டாலாம் பார்க்க முடியாதுங்க.
Riding low and slow, this vibe never fades.
ஏன்னா renovation நடக்கிறதுனால அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மாடியை அழகுபடுத்தி நம்ம செடிகளை அழகுபடுத்தி நம்ம பார்க்க முடியும்.
Palm trees dancing in the hazy sunlight glow. West Coast rhythm, let the good times flow. Cruising, grooving, feel that funky breeze. Talk box singing, setting spirits at ease.
இதை நான் சொல்லும்பொழுது என் மனசு எவ்வளோ வலி வலிக்குதுன்னு எனக்கு தாங்க தெரியும்.
From the hills to the shore, ain't no second guessing. In these Cali streets, we count every blessing.
Double Dutch beats bumping, trunk right smooth. Uh, neighbors nodding heads, they catching the groove. That's right. Chrome rims spinning, reflections of dreams. On these West Coast streets, nothing's what it seems. Hey, hey, let me see your hands up high. Hands up. We vibing now till the moon hits the sky. Ooh, yeah. Talk box wailing like a voice from the stars. This coast culture lives in our hearts. No scars. Cruising, grooving, feel that funky breeze. Talk box singing, setting spirits at ease. From hills to the shore, ain't no second guessing. In these Cali streets, we count every blessing.